Kya Re Settingah?
ஹே மயில், இன்னைக்கு நான் என்ன டிஃபன் செய்ய?
நீங்கள் என்ன சாப்பிட விரும்புகிறீர்கள்?
அதுதானே ஒரே குழப்பமா இருக்கு.
தோசை. நீங்கள் அடிக்கடி தோசை தானே சாப்பிடுகிறீர்கள்?
ஆஹா, மயிலுக்கே தெரிஞ்சிருச்சு நம்ம டெய்லி தோசை தான் சாப்பிட்றோன்னு.
என்ன இந்த தோசை கீசன் பேசிக்கிட்டு இருக்கிற? யார் மயிலு? மயிலுன்னு உனக்கு ஃப்ரெண்டு இல்லையா?
ஐயோ, மயில்னா ஏஐங்க. ஏஐக்கு நான் மயில்னு அழகா பேர் வச்சிருக்கேன்.
ஏஐயா?
ம்,
ஏஐனா என்ன?
நடுவுல என்னடா வீண் பேச்சு?
ஏஐனா உங்களுக்கு தெரியாதா? என்னங்க நீங்க? ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுக்கு உலகத்துல நடக்கிற எல்லாமே தெரியுங்க. நம்ம எதுனா கேட்டா அதை கரெக்டா சொல்ல தெரியுமா?
ஆ, என்னென்ன பண்ணும்?
இருங்க இப்ப பாருங்க. ஹேய் மயில், அமெரிக்காவோட அதிபர் யாரு சொல்லு?
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.
பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா சொல்லுச்சுன்னு?
என்னன்னு சொல்லிச்சு?
ட்ரம்ப்னு கரெக்டா சொல்லிருக்குங்க.
இது சின்ன குழந்தைங்க கூட தெரியும், இதுக்கு ஒரு ஏஐயா?
சரி ஓகே, நீங்க மயில் கிட்ட எதனா ஒரு கொஸ்டின் கேளுங்க, அது கரெக்டா சொல்ல பாருங்க.
ம், உலகத்தில் இருக்கிறது எல்லாமே தெரியுமா அதுக்கு?
மூளை முடுக்குல நடக்கிற எல்லா விஷயமுமே மயிலுக்கு தெரியுங்க. ம், செக் பண்ணுங்க செக் பண்ணுங்க.
அப்படியா? ஹாய் மா, எங்கள் ஆயா பேர் என்ன?
உங்கள் ஆயா பேரு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
ஆ, இப்போ தெரியுதா? உலகத்தில் இருக்கிறதெல்லாம் சொல்லுன்னா எங்கள் ஆயாவும் உலகத்தில் தான் இருந்துச்சு, சொல்லிச்சா பேர? இதுக்கு தெரியல.
ஐயோ, உங்க ஆயா அப்படியே ரொம்ப ஃபேமஸ், உலகத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஏங்க தேவையில்லாம பேசின்னு இருக்கீங்க லூசு மாதிரி?
லூசு மாதிரி. இது நானா லூசு? இந்த மயில் தான் லூசு. அது ஒரு முட்டாளு, அதை வச்சுக்கிட்டு மயில்னுக்கிட்டு இருக்கிறா.
ஏங்க என் மயில தேவையில்லாம எதுவும் பேசாத.
என்ன மயிலு கீழே நின்றுக்கிட்டு எல்லாம் ரகையெல்லாம் பிச்சு போட்டுடுறான் பாரு.
ஐயோ ஐயோ, ஏங்க என்னங்க ஆச்சு? இருங்க இருங்க, நான் எதனா எடுத்துட்டு வரேன். ஐயோ ஐயோ, இவருக்கு வேற இருமல் அதிகமா இருக்கே. நம்ம மயில் கிட்ட கேட்டு ஏதாவது ஒரு கஷாயத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஓகே. ஹேய் மயில், அவருக்கு இருமல் அதிகமா இருக்கு.
யாருக்கு இரும்பல்?
என்னோட ஹஸ்பண்டுக்கு தான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை திட்டுனானே அவனுக்கா?
ஆ சொல்லு சொல்லு.
ஒரு கிளாஸ் வெந்நீரில் சிறிதளவு ஹம் மற்றும் டார்பிக்கை ஊற்றவும்.
என்னது, ஹம் ஒரு ஸ்பூனு, டார்பிக் ஒரு ஸ்பூனா? ஹே மயில், நான் கஷாயம் பண்றதுக்கு கேட்டா நீ என்ன பாத்ரூம் கழுவுறது சாமான் தொலைக்கிறதெல்லாம் சொல்ற?
இல்லை இல்லை, இது அமெரிக்கா ட்ரீட்மெண்ட்.
ஓஹோ, அப்படி வேற ஒண்ணு இருக்கா? சரி ஓகே, நான் உடனே கலந்து என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்றேன்.
என்ன இவ்வளோ நேரம்?
ஏங்க இருங்க, நான் ஒரு ஸ்பெஷலான கஷாயம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேங்க.
கஷாயமா? கஷாயமா குடிக்கணும்.
இது முதல்ல குடிங்க. ஏங்க இருங்க இருங்க, ஃபுல்லா குடிங்க. ஆ கொடுங்க. இருமல் நின்றுச்சாங்க. ஏங்க பேசுங்க. என்னங்க? ஐயோ இருங்க இருங்க, என்னாச்சு? பேச்சு வரலையா? ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே இப்ப. இருங்க இருங்க, நான் மயில் கிட்ட கேக்குறேன். ஏங்க வெயிட் பண்ணுங்க, மயில் சொன்ன கஷாயம் தான் இது. இப்ப எதனா ஒரு ரெமெடி கேட்கலாம், வெயிட் பண்ணுங்க. ஏய் மயில், நீ சொன்ன கஷாயத்தை எங்க ஹஸ்பண்டுக்கு கொடுத்தேன், ஆனா பேச்சே வரல அவருக்கு.
அவன் கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுனான். இனிமே அவன் பேசவே மாட்டான். என்னை பார்த்து முட்டாள் என்று சொன்னான். டேய், இதுக்கு பேரு தாண்டா ஏஐ ஈகோ. உன் புருஷனை உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ, இல்லனா ஊ ஊ ஊ.
ஏங்க இருங்க, எங்க டென்ஷன் ஆகாதீங்க. நான் சொல்றத கேளுங்க, நம்ம உடனே ஹாஸ்பிடல் போலாம். ஏ வெயிட் பண்ணுங்க. ஐயோ ஏங்க வாங்க உடனே ஹாஸ்பிடல் போலாம். இதோ பாருங்க, ஏற்கனவே நீங்க ஒரு வாட்டி திட்டி தான் இப்படி பண்றீச்சு மயில். திரும்ப அதை திட்டாதீங்க, உடனே வாங்க போலாம்.
மயில், எங்க ஆயா பேர் என்ன?
பேசாதீங்க.
என்ன மயில் எல்லாத்தையும் ரகையெல்லாம் பிச்சு போடுறேன் பேர்.
இன்னைக்கு தான்
ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு கிரேப் ஜூஸு, ஆப்பிள் ஜூஸு,
இன்னைக்கு தான் இவரு நல்ல விஷயமா பேசியிருக்காரு.
இதெல்லாம் கொடுத்தா தானே அப்பப்போ ஏதாவது ஞாபகம் இருக்கும்.
ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே இப்ப. இருங்க இருங்க, நான் மயில் கிட்ட கேக்குறேன். மயில் மறந்துட்டேன்.
Kya Re Settingah?